பற்றின உண்மை எல்லாத்தையும் இப்போ முத்துவும் மீனாவும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த உண்மையை வீட்டில் போய் சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னு முத்துவும் மீனாவும் நினச்சி பார்க்குறாங்க. இந்த உண்மையை நம்ம அம்மாட்ட சொன்னோம்னா கண்டிப்பாக அந்த பார்லர் அம்மாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க எங்கள் அம்மா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. ஆனால் எதுக்காக பார்லர் அம்மா அவங்க அப்பா மலேசியாவில் இருக்கிறாரு, அவங்க மாமா மலேசியாவில் இருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பொய் சொல்லி நம்ம குடும்பத்துக்குள்ளே வரணும் அப்படின்னு கேட்குறாரு முத்து. எதுக்காக மனோஜையும் நம்ம குடும்பத்தையும் பார்லர் அம்மா இந்த அளவுக்கு ஏமாற்றணும் அப்படின்னு கேட்குறாரு முத்து. சீக்கிரமாகவே நம்ம இதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்த மலேசியா மாமா பற்றின உண்மையை நம்ம வீட்டில் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு முத்து. முத்து அந்த கறிக்கடை மணிட்ட சொல்கிறாரு, நீங்கள் எங்கிட்ட எல்லா உண்மையும் சொன்ன விஷயத்தை பற்றி நீங்கள் அந்த பார்லர் அம்மாட்ட சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அவருமே சொல்கிறாரு, நானும் இத்தனை நாளாக பொய் சொல்கிறேன்ற குற்ற உணர்ச்சி எனக்கு இருந்துகிட்டே தான்ப்பா இருந்துச்சு, இந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. முத்துவும் மீனாவும் கிறிஷோட அம்மா தான் ரோகிணி அப்படின்ற உண்மையை கண்டுபிடிப்பாங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரோகிணி பற்றின உண்மை சீக்கிரமாகவே வெளியில் வரணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சீரியல் பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.